ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஒரு மூடி தான். இது வந்து இந்த குமிழ் வச்ச மாதிரி மூடி டைப்பு. இது வந்து டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு three inch three point five inch அந்த மாதிரி தான் டயா வந்து இருக்கும். உங்களுக்கு சுடாத சுடாமல் இருக்கணுன்றதுக்காக மேலே வந்து குமிழும் இருக்குது. இது பொட்டு தட்டுன்னு சொல்லுவாங்க. ஹேண்ட்மேடுனால நல்லா பொட்டு பொட்டு அங்கங்கே இருக்கும். ஸோ இது ஹேண்ட்மேட் பீஸும் கூட. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி தான். இது வந்து சில்வர் கோட்டடு, ஆனால் கீழே இருக்கிறது பிரான்ஸு. அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாகவே இருக்கும். நல்லா வளைஞ்சு போகிறது அதெல்லாம் இருக்காது. நீங்கள் ரெகுலர் குக்கிங்க்கு சாம்பார், ரசம் அது மாதிரி சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது பொரியல் பண்ணுறப்போ வதக்கி விடுறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சில்வர் கோட் பண்ணியிருக்கனால ஈயம் வந்து எதுவும் தேவையில்லை. ஸோ நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நீங்கள் கரண்டியே குழம்புலேயே கூட போட்டு வச்சுக்கலாம் தாராளமாக. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு குழிக்கரண்டி தான். இந்த எண்ணெயெல்லாம் அப்போலாம் ஆச்சியெல்லாம் வந்து எண்ணெயெல்லாம் எடுத்து ஊற்றுறதுக்கு வந்து யூஸ் பண்ண கரண்டி, இல்லை தோசை சுடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக டின் கோட் பண்ணியிருக்காங்க, பிராஸ் ஐட்டம் கூட. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நெய் ஜாடி தான். இது ஒரு முந்நூறு எம்எல் அந்த மாதிரி தான் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். யூஸ்டு பீஸ் தான், பட் கண்டிஷன் நல்லா இருக்குது. அந்த ஷேப் பார்த்திங்கன்னா தெரியும் அவ்வளோ யூனிக்காக. ஸோ நல்லாவே இருக்குது கண்டிஷன். இது ஒரு கேரளா ஐட்டமும் கூட. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ளே இருக்கிறது வந்து நீங்கள் ரெகுலராக வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். இதோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. ஹைட்டு டயா எல்லாம். ஸோ முந்நூறு எம்எல் தான் உங்களுக்கு பிடிக்கும். நெய் இல்லைன்னா என்ன அது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு படிகம் தான். இது வந்து நம்ம ஃப்ளவர் விஷாக வந்து வச்சுக்கலாம். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இப்போ டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறவங்க தான் இதை வந்து கிச்சன் ஐட்டமாக யூஸ் பண்ண முடியாது இந்த ஷேப்னால. ஸோ நம்ம ஃப்ளவர் வேஸாக வந்து வச்சுட்டு சோ பீஸாக வந்து நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை பிளான்டராக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் அதுவும் நல்லாயிருக்கும். பிரான்ஸ் பீஸும் கூட. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸில் காது உருளி தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெப்பாசிட்டி ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் கிட்ட தான் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். குட்டியாக ரசம் ஏதாவது கூட்டி வைக்கணும்னா வச்சுக்கலாம். இல்லை சுடு தண்ணி காய்ச்சுற பர்பஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் ஐட்டமாக்கு ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஹைலைட்டு இந்த ரெண்டு காது தான். இது வந்து ரேர் பீஸும் கூட உங்களுக்கு காது உருளி. ரெகுலராக காது உருளியெல்லாம் கிடைக்கிறது இல்லை, எப்போவாதான் ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து கிடைக்கிது. அடுத்தது இது ஒரு பிரான்ஸ் சொம்பு. இதுவுமே கெப்பாசிட்டி உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி எம்எல் கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து கொடுக்கும். அந்த எழுத்தெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு ஓல்டு பீஸு, நல்ல வெயிட்டும் இருக்குது. உங்கள் ரெகுலராக கிச்சன் ஐட்டமுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அந்த குட்டியாக மஞ்சள் தண்ணி எடுத்துகிட்டு போகிற பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு Storage Container தான். இது ஹேண்ட்மேட் பீஸும் கூட. ரெண்டு பக்கம் காது வச்ச மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதில் ரிவிட் எல்லாமே காப்பர் ரிவிட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக சூடான ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கு நல்லாவே இருக்கும். டின்னு பார்த்தீங்கனாலே தெரியும் அந்தளவுக்கு க்ளீனாக டின்னு இருக்குது. எந்த இடத்துல டின்னு போகலை. யூஸ்டு ஒன்று, பட் கண்டிஷன் ரொம்ப நல்லா இருக்குது. டின்னுமே அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எம்எல் கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். மூடிலேயும் டின்னு இருக்குது. அந்த ரிவிட்டு கூட பார்த்தீங்கன்னா காப்பர் ரிவிட்டு தான்.
ரெகுலராக ஏதாவது கிச்சனில் சக்கரை அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக பேசின் தான். இது வந்து ஒரு குட்டி பேசின் தான், ரொம்ப பெருசெல்லாம் இல்லை. ஒரு ஒரு லிட்டர் ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ஏதாவது காய் வாஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சமாக ஏதாவது வடித்து விடுறீங்கன்னா அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். புளி இல்லாமல் நீங்கள் ஏதாவது குக் பண்ணுறீங்கன்னா இதில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். தண்ணி சூடு பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது வ வர வறுக்கிறீங்கன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முந்திரி கூஜா தான். இது நல்ல ஒரு ஓல்டு பீஸு. இதில் உள்ள கப்புமே இருக்குது உங்களுக்கு. இதோட கெப்பாசிட்டி ஒரு லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். கெப்பாசிட்டி வந்து கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் ஹைட்டும் டயோ மென்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
டக்குன்னு வட்டையை மாத்தி விடுங்க, நான் போய் குளிக்கணும். உங்க அம்மா ஃபோன் போட்டாங்களா?
இதுவுமே ரொம்ப கருப்பாக இருந்த பீஸு உங்களுக்கு வாஷ் பண்ணி இந்த கலர் வந்திருக்கு. நீங்கள் வாங்கிட்டு ஒரு வாஷ் நீங்கள் பண்ணிவிட்டு இல்லை சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து நடந்திருக்கும். அவங்க ஆசிட் போட்டு தான் வாஷ் பண்ணி நம்ம கொடுக்குறாங்க. ஸோ அந்த ரீசன்னால நீங்கள் ஒரு தடவை சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எந்த ஒரு பாத்திரம்னாலும் நீங்கள் சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு குமிழ் மூடி சம்படம் தான். இது ஒரு செட்டிநாடு ஐட்டம். ஸோ இதுலேயுமே டின் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. இதோட கெப்பாசிட்டி ஒரு ஒன்னே கால் லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். நல்ல ஒரு பெரிய கண்டெய்னர் தான். நீங்கள் ஒரு கிலோ சீனி சக் ஏதோ ஒன்று நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். டின் இருக்கிறனால நீங்கள் சூடான ஐட்டம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். என்ன பொருள்னாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது இந்த சம்படம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக நம்ம இப்போ சில்வர் சம்படம் வச்சுருக்கோம்ல அது மாதிரி யூஸ் பண்ணுறது தான். இதோட கெப்பாசிட்டியுமே ஒரு ஒன்னே கால் லிட்டர் அந்த மாதிரி தண்ணி வந்து உங்களுக்கு பிடிக்கும். டின்னு நல்லா இருக்குது. ரீசெண்டாக பாலிஷ் போட்டு டின் பூசினது தான். பட் கலர் இருக்க இருக்க அந்த காற்றுக்கு வந்து கலர் மாறிடுது. ஸோ வாஷ் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். டின்னு நல்லாவே இருக்குது. நீங்கள் ரெகுலர் குக்கிங்க்கு யூஸ் பண்ணலாம். இல்லை குட்டியாக பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது வந்து நெல் கரண்டின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஹேண்ட்மேட் பீஸ் தான். உங்களுக்கு பெரிய ஹேண்டில் வச்ச மாதிரி இருக்கும். இதை இப்போ நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸு இதை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஹேண்டில் மட்டும் கட் பண்ணிவிட்டு வெறும் கடாய் மாதிரி அந்த முன்னாடி இருக்க பவுல் மட்டும் வச்சுக்கிறாங்க. ஸோ உங்கள் விருப்பம் எப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதில் இருக்கிறதுமே காப்பர் விட்டு தான். இது அந்த காலத்தில் வந்து நெல் அள்ளுறதுக்காக குக் பண்ண நெல்லை வந்து ஊர் வடித்து தண்ணி வடிக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணது தான். கடாயாக யூஸ் பண்ணுறேன் நானுமே. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏதாவது வறுக்கிற ஐட்டம் கூட நீங்கள் இதில் வறுத்துக்கலாம். டின் இல்லை பிராஸ் ஐட்டம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு முறம் தான். குட்டி இல்லை சாரி, கொஞ்சம் நல்லா பெரிய முறம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேங்காய் துருவுறதுக்கு, காய் எடுத்து வச்சுக்கிறதுக்கு, காய் அரிஞ்சு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு நல்லாவே இருக்கும். ரீசெண்டாக பாலிஷ் போட்ட பீஸும் கூட பிராஸ் ஐட்டம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பிராஸில் இருக்கக்கூடிய பூ கூட.
இந்த கூடை பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கூடையும் கூட, உங்களுக்கு யூஸ்டு ஒன் தான், பட் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. ரெண்டு தேங்காய் பழம் மாலை அதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை ரெகுலராக பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது பூ பறிக்க போகிறீங்க அந்த மாதிரி பர்பஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு கையில் வச்சுட்டு ஃபோட்டோஸ் பிடிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ பிராஸ் ஐட்டம் தான், கண்டிஷன் நல்லாவே இருக்குது. நார்மல் வெயிட்டு தான் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சம்படம் தான். இது குமிழ் மூடி சம்படம். இது வெளி மூடி வந்துடும் உங்களுக்கு. உள் மூடினா கொஞ்சம் கம்மியாக தண்ணி பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் இது நல்லாவே கெப்பாசிட்டி பிடிக்கும். டின்னு ரொம்ப நல்லா இருக்குது. இது அவ்வளோ வெயிட் இருக்கும் இந்த பாத்திரம். நீங்கள் ரெகுலராக ஸ்டோரேஜ் கண்டெய்னராக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டின்னு இருக்கனால நீங்கள் சூடான ஐட்டம் பால் காஃபி சாரி அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஏதாவது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். Capacity one point seven litres வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். அடுத்தது இது ஒரு பிராஸ் தான், பட் பிரான்ஸ் மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு வெயிட் நல்லாயிருக்கும். பால் குடத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு லிட்டர் தண்ணி உங்களுக்கு பிடிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு காய் கொத்துன்னு சொல்லுவாங்க. இது அஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு காய் கொத்து தான். கண்டிஷன் அவ்வளோ நல்லா இருக்குது. டின்னுமே நல்லா தான் இருக்குது. இதில் ஒரு அரை கிலோ வரைக்கும் காய் பொரிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஸோ நல்லா பெருசாக அஞ்சு காய் இருக்கனால குழம்பு கூட்டு காய் பொரியல் அதெல்லாம் நீங்கள் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷனு நம்ம வந்து ஏதாவது விருந்து சாப்பாடு அது மாதிரி பண்ணுறப்போ இது டேபிளில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அதோட லுக்கே தனி தான். அந்தளவுக்கு சூப்பரான ஐட்டமும் கூட. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பார் வாளி தான். இது வந்து ரெகுலர் குக்கிங்க்கு அடுப்பில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ டின்னும் அந்தளவுக்கு நல்லா இருக்குது. அந்த லீப் பேட்டர்ன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் இருக்கிறதுமே காப்பர் ரிவெட்டு தான். உங்களுக்கு நல்ல வெயிட் வந்து வந்துடும். வாளி நெளிஞ்சு போகிறது அந்த மாதிரி கண்டிஷன்லாம் இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது வாளி. இல்லை நீங்கள் ஏதாவது தண்ணி வச்சுக்கிறீங்க அந்த மாதிரி பர்பஸ் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். பிராஸ் தான் பிங்க் பூசியிருக்காங்க. அடுத்தது இது ஒரு பேரல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிள் தூக்கு தான். கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இந்த ஷேப் வரும் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி வந்து ஒரு டூ லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். டூ பாயிண்ட் ஃபைவ் டூ அந்த மாதிரி உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ஸோ இதில் மூடிலையுமே டின்னு நல்லா இருக்குது. யூஸ்டு ஒன் தான், பட் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் ஷேப்பில் அந்த டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அந்த ஹேண்டில் பக்கமாக. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான ஐட்டம்ஸ். இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு WhatsApp பண்ணுங்கள். நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.